வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டோட நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் பார்க்கலாம். வாங்க கொஸ்டின்குள்ளே போகலாம். விதை என்ற வேர்ச்சொல்லின் எதிர்மறை தொழிற்பெயர் காண்க அப்படின்காங்க. விதை அப்படிங்கிறதுக்கு எதிர்மறை வந்து விதையாமை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. வினைமுற்று இல்லைன்னா வினை எச்சம் கேட்காங்க. பாடினால் கண்ணகி, இது எவ்வகை தொடர் அப்படிங்கிறாங்க. பாடினால் கண்ணகி அப்படின்னா அவங்க பாடி முடிச்சுட்டாங்க கண்ணகி, அப்படின்னா அது வினைமுற்று தொடர். நெக்ஸ்ட் பாருங்க, ஆள் என்ற வேறு சொல்லின் தொழிற்பெயரை கேட்டிருக்காங்க. அல் தல் விகுதி வர்றதுதான் தொழிற்பெயர். ஆனா இங்க ஆள் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா அது ஆளல் அப்படிங்கிறது தான் ஆன்சரா tnpsc கொடுத்துருக்காங்கப்பா. இங்க ஆளல் தான் சரி, கவனமா பார்த்துக்கோங்க. அடுத்து செய்தான் அப்படிங்கிறதுக்கு வேர் சொல்ல கேட்டிருக்காங்க. வேர் சொல்னா கட்டளை சொல்ல வரும், பகுதி மட்டும் வரும். அப்ப செய்தான் அப்படின்னா செய் அப்படிங்கிறதான் அதோட வேர்ச்சொல். அடுத்து பாருங்க, குமைந்தனை அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. வேர்ச்சொல்னா கட்டளை பொருள்ல வரணும், பகுதியா வரணும். அப்ப குமை அப்படிங்கிறதான் அதோட வேர்ச்சொல். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு பொருள் தரும் பல சொற்கள் கேட்டிருக்காங்க. வெற்பு, சிலம்பு, பொறுப்பு, குன்று ஆகிய வந்து எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாமே மலையை தம்பா குறிக்கும். அடுத்து பாருங்க, தலை இச்சொல்லுக்கு இணையான வேர் இச்சொல்லுக்கு இணையான வேற சொல்லி என்னென்ன இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. தலை அப்படின்னா முதன்மை சிரசு, அதாவது தலை சிறந்த அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த முதன்மை சிரசுனா நம்ம உறுப்புல இருக்க தலை. அடுத்து பாருங்க, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். சூரியன் அப்படிங்கிறதுக்கு பல சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. கதிரவன், ஆதவன், பகலவன், ஞாயிறு. அதான்ப்பா சரி. ஏன்னா அடுத்ததுல பாருங்க, திங்கள்னா நிலவுன்னு கொடுத்துட்டாங்க, இதுல சந்திரன்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சூரியனுக்கு பேர் கிடையாது. நெக்ஸ்ட் பாருங்க, ஒளி வேர் ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்துன்னு கொடுத்துருக்காங்க. அலை, அலை. இந்த அலை அப்படின்னா கடல் அலை, இதுனா அழைத்தல், கூப்பிடுதல். நம்ம ஒருத்தவங்களை கூப்பிடுறோம்ல வாங்க அப்படின்னு, அந்த அழைத்தலுக்கு அது வரும். நெக்ஸ்ட் பாருங்க, ஒளி ஒளி பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை எழுதுக. ஆணி, ஆணின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஆணி அப்படின்னா எழுத்தாணி அப்படின்னு அர்த்தம். இந்த ஆணினா நமக்கு சித்திரை வைகாசி மாதம் வரும்ல, அந்த மாதம் தான் ஆணி. அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லின் இணையை தேர்ந்தெடுக. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எழுதுக. பாருங்க, இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர் அப்படின்னு அர்த்தம். எம்ப்ளம் அப்படின்னா குறியீட்டியல் கிடையாதுப்பா, குறியீடு அப்படின்னு அர்த்தம். வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். இ காமர்ஸ், இ காமர்ஸ் அப்படின்னா இ காமர்ஸ் அப்படின்னா மின்னணு வணிகம் அப்படி. அடுத்து நெக்ஸ்ட் வாங்க, டெபிட் கார்டு. டெபிட் கார்டு அப்படின்னா பற்று அட்டை அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வாங்க, மரபு பிழையை நீக்கி சொல்லை தேர்வு செய்க. இதுல வந்து மரபு பிழையை நீக்கி சொல்லை தேர்வு செய்தன்னு கொடுத்துருக்காங்க. புறா வந்து குணுகும், கிளி வந்து பேசும், மயில் வந்து அகவும். நெக்ஸ்ட் பாருங்க, சப்பாத்தி கள்ளி அப்படின்னா மடை, மடல் அப்படின்னு வரும். நெல்லுக்கு தான் தாள் வரும். மல்லி தலை வரும். கரும்பு நாணல் அந்ததுக்கு தோகை அப்படின்னு வரும். இந்த நாணல் பாருங்க, தோகை. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம், ஆன்சர் சொல்லியாச்சு. நாணல் தோகை அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, நற்றிணை, கலித்தொகை, பரிபாடல், மதுரை காஞ்சி. இதுல வந்து பொருந்தாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மதுரை காஞ்சி தான்ப்பா பொருந்தாது. நெக்ஸ்ட் பாருங்க, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை, திருக்குறள். இதுல எது பொருந்தாது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருக்குறள் தான் பொருந்தாது. நெக்ஸ்ட் பாருங்க, பொருந்தாத இணை கொடுத்துருக்காங்க. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க கொடுத்துருக்காங்க. வரைந்த ஓவியம், சென்றனர் வீரனர், நண்பாப்படி அப்படிங்கிறது வந்து உரிச்சொல் வராது. நண்பாப்படி அப்படிங்கிறது விழித்தொடர்ல வந்துடும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. இளமை அப்படின்னா முதுமை அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஈதல் அப்படின்னா ஏற்றல் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன் இரவலர் அப்படின்னா புரவலர் அப்படின்னு அர்த்தம். நான் எதிர்ச்சொல்லாம் what is what அப்படிங்கிற மாதிரி தான்ப்பா இருக்கும். அதனால தான் அடுத்தடுத்து போயிடுறேன், பார்த்துக்கங்க நீங்கள். நெக்ஸ்ட் பாருங்க, காடு ப்ளஸ் ஆறு அப்படிங்கிறது வந்து காட்டாறு அப்படின்னு சேரும். அடுத்து பாருங்க, அறிந்தது ப்ளஸ் அனைத்தும் அப்படின்னா அறிந்தது அனைத்தும் அப்படின்னு வரும். அடுத்து எழுத்து ப்ளஸ் ஆணி அப்படின்னா எழுத்தாணி அப்படின்னு வரும். இதோட நமக்கு நூறு கொஸ்டின் முடிஞ்சிருச்சுப்பா. அடுத்து அடுத்த ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எடுத்துட்டு வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.